ஆதியாகமம் 33ஆம் அதிகாரத்திலே 9வது வசனத்தையும் நம்ம 15வது வசனத்தையும் முதலாவதாக வாசிக்க போகிறோம். அதற்கு ஏசா, என் சகோதரனே, எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அதற்கு ஏசா, என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றார். நீங்கள் அப்படியே 15வது வசனத்தை, அப்பொழுது ஏசா, என்னிடத்தில் இருக்கிற ஜனங்களில் சிலரை நான் உன்னிடத்தில் நிறுத்திவிட்டு போகட்டுமா என்றான். அதற்கு அவன், அது என்னத்திற்கு? என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததானால் மாத்திரம் போதும் என்றார். நீங்கள் அடுத்ததாக உபாகமம் 2ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உபாகமம் 2ஆம் அதிகாரத்திலே நம்ம 4வது வசனத்தையும் 5வது வசனத்தையும் நம்ம வாசிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். உபாகமம் ஸ்தோத்திரம் 2ஆம் அதிகாரத்திலே 4வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். ஜனங்களுக்கு நீ கட்டளையிட வேண்டியது என்னவென்றால், சேயீரில் குடியிருக்கிற ஏசாவின் புத்திரரான உங்கள் சகோதரரின் எல்லையை கடக்கப் போகிறீர்கள். அவர்கள் உங்களுக்கு பயப்படுவார்கள். நீங்களோ மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களோடு போர் செய்ய வேண்டாம். அவர்கள் தேசத்தில் ஒரு அடி நிலம் உங்களுக்கு கொடேன். சேயீர் மலை நாட்டை ஏசாவுக்கு சுதந்திரமாக கொடுத்திருக்கிறேன். 21வது வசனத்தை கூட வாசிக்க போகிறோம். 21வது வசனம், அவர்கள் திரளானவர்களும் ஏனாக்கியரை போல நெடியவர்களுமான பலத்த ஜனங்களாயிருந்தார்கள். கர்த்தரோ சேயீரில் குடியிருந்த ஏசாவின் புத்திரருக்கு முன்பாக ஓரியரை அழிக்க அவர்கள் அந்த ஜனத்தை துரத்திவிட்டு அவர்கள் இருந்த ஸ்தலத்திலே இந்நாள் வரைக்கும் குடியிருக்கிறது போலவும். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, எல்லாரும் மிகவும் கவனமாய் இந்த செய்தியை நீங்கள் கேட்கும்படியாக உங்களை மிகவும் தாழ்மையோடு நான் கேட்கிறேன். இந்த இடத்திலே ஏசா என்கிற ஒரு மனிதனை குறித்து தான் இத்தனை வாக்குத்தத்தமான ஆசீர்வாதமான ஒரு வசனத்தை நம்ம இந்த இடத்துல படித்திருக்கிறோம். முதலாவதாக தன்னுடைய சகோதரனாகிய யாக்கோபை பார்த்து ஏசா என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்பா நீ கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதம் எல்லாம் என்னத்துக்கு நீ கொடுத்த?
இந்த ஆடு மாடுகள் எல்லாம் எதற்காக நீ கொடுத்த? என்னிடத்தில் திரளான ஆசீர்வாதங்கள் இருக்குது. கடவுள் என்ன நிறைய ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, எனக்கு நிறைய ஆடு மாடுகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் நிறைய இருக்கிறாங்க, நீ இது தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இந்த ஏசா வந்து தன்னுடைய சகோதரன் யாக்கோபினிடத்துல சொல்றாங்க. அது மட்டுமல்ல, அடுத்து சொல்றேன், இந்த இடம் உனக்கு ரொம்ப புதுசா இருக்குது, நீ ரொம்ப காலம் தாண்டி திரும்ப இந்த இடத்துல வந்திருக்கிற, ஆனா இந்த இடத்துல பாதுகாப்புக்காக, உன்னுடைய பாதுகாப்புக்காக நான் வேணா என்னுடைய ஆட்களை வேணா கொஞ்சம் பேரை நான் விட்டுட்டு போயிட்டுமா, உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவையா அப்படின்னு இந்த ஏசா கேட்கிறார். மூன்றாவதாக நம்ம வாசித்த இந்த வசனம், ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் புறப்படும் போது அவர்கள் போகிற வழியிலே இருக்கிற எல்லாரையும் ஆண்டவர் அவங்க கையில ஒப்பு கொடுத்தார். அவங்க போகிறதற்கு தடையா இருக்கிற பட்டணங்கள் அவர்களுடைய கைவசம் ஆயிருச்சு. ஆனா சேயீர் என்கிற ஒரு மலைக்கு பக்கத்துல போகும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் நடந்து போகிறார்கள். அவங்களுக்கு ஆண்டவர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, சேயீர் மலை நாட்டு வழியாக நீங்க போகவே முடியாது. அந்த ஜனங்கள் உங்களை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா நீங்க அந்த இடத்துல ஒரு அடி நிலம் கூட நீங்க எடுக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா, நான் அதை ஏசாவுக்கும் அவருடைய வம்சத்தாருக்கும் நான் சுதந்திரமாவே கொடுத்தேன். அதனால நீங்க 20 லட்சம் ஜனங்களும் கொஞ்ச தூரம் நீங்க சுற்றி போனா கூட பரவாயில்ல, ஆனா சேயீர் மலை நாட்டில் உள்ள ஒரு அடி நிலம் கூட நான் உனக்கு கொடுக்க மாட்டேன், ஏசாவுக்கு நான் கொடுப்பேன்னாரு. அதற்கு பிறகு கடைசியாக நம்ம வந்து ஒரு வசனத்தை வாசித்தோம். இந்த சேயீர் மலை நாட்டிலே மிகப்பெரிய ராட்சதர்கள் இருந்தார்கள், பெரிய பராக்கிரமசாலிகள் இருந்தார்கள். ஆனா அந்த பராக்கிரமசாலிகளை, அந்த ராட்சதர்களை ஏசா அழிக்க முடியாதுன்னு சொல்லி ஆண்டவரே ஏசாவுடைய வம்சத்திற்காக துணை நின்று அவர்களையெல்லாம் அழிச்சு ஆண்டவர் வந்து ஏசாவுக்கு அந்த சேயீர் மலை நாட்டை சுதந்திரமாய் கொடுத்தார். பொதுவாக ஏசா அப்படின்னு நம்ம சொன்னாலே நமக்கு ஒண்ணு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, ஏசான்ற வார்த்தையை சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது, அவன் தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை வித்து போட்டான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனே இல்லை, அவன் ஒரு சாபமான ஆள் மாதிரி, அவனை நாம் குறைவாக நினைப்போம். ஆனால் வேதம் இந்த இடத்துல சொல்லுகிறது, ஏசாவுக்கு ஆண்டவர் பல ஆசீர்வாதங்களை கொடுத்தார். ஆனால் ஒரு காலத்துல இந்த ஏசா அநேக ஆசீர்வாதங்களை அவன் இழந்து போனான்.
இன்றைக்கு நான் கொடுக்கிற செய்தியினுடைய தலைப்பு, இழந்து போன ஆசீர்வாதத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படி பெற்றுக்கொள்வது. இந்த ஏசாவுடைய வாழ்க்கையிலே நிறைய காரியங்கள் ஆண்டவர் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். இவனுடைய கேரக்டரை குறித்து ஒரு 3 காரியங்களை உங்களோடு பேசி உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். ஆனா இவன் இழந்த ஆசீர்வாதத்தை குறித்து வேதத்துல பட்டியலிடும் போது கிட்டத்தட்ட 4 ஆசீர்வாதங்களை அவன் இழந்திருக்கிறான். நீங்கள் வேதத்துல வாசிக்க முடியும், எடுத்துக்கொள்ளுங்கள். முதலாவதாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? 25ஆம் அதிகாரத்துல நம்ம 30வது வசனத்தை வாசிக்க போகிறோம். அதற்கு ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன். இதனாலே அவனுக்கு ஏதோம் என்கிற பேர் உண்டாயிற்று. அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்டபுத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு. அதற்கு ஏசா, இதோ நான் சாக போகிறேன், இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, யாக்கோபும் ஏசாவும் ஒரே தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்தவங்க. அதுவும் ஏசாவுனுடைய தலை முதலாவதாக வருகிறது. அவனுடைய தலை முதலா வந்து அவனுடைய கால் வரும்போது அவனுடைய குதிகாலை பிடிச்சிட்டு அவனுடைய தம்பி யாக்கோபு பெறப்படுகிறான். கவனிங்க, ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் ஒரு வருஷம் டிஃபரெண்ட் இல்ல, 9 மாசம் டிஃபரெண்ட் இல்ல. நான் சொல்ல போனா சில நிமிடங்கள் தான் வித்தியாசம். ஒருவேளை அந்த சில நிமிடங்கள் யாக்கோபு முன்னாடி வந்து ஏசா பின்னாடி வந்திருந்தா கூட இந்த சேஷ்ட புத்திர பாகம்ன்ற அந்த ஆசீர்வாதம் கண்டிப்பா அவனுக்கு கிடைச்சிருக்காது. சோ அவனுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய லக்கு எல்லாருக்குமே கிடைக்காது. அது இவனுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு என்கிற அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை, அந்த ஆசீர்வாதத்தை முதல் முதலில் ஏசா இழந்துட்டான்னு வேதம் சொல்லுது. அது கவனிங்க, இன்றைக்கு இந்த ஜெபத்துல வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க கூட எத்தனையோ பேர் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கிடைத்த அந்த வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பாஸ்டர் என் கூட படிச்சவனுக்கு கிடைக்கல, பாஸ்டர் என் வீட்டுல என் கூட பிறந்தவனுக்கு கிடைக்கல, உங்க கூட படிச்சவங்களுக்கோ உங்க கூட ஊரை விட்டு வந்தவங்களுக்கோ யாருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கலாம். ஆனா அந்த வாய்ப்பு இன்னைக்கு என்னை விட்டு போயிருச்சு. அந்த வாய்ப்பை நான் இழந்துட்டேன் பாஸ்டர். ஒரு காலத்துல அந்த வாய்ப்பை மட்டும் நான் பயன்படுத்தி நான் முன்னாடி வந்திருந்தேன்னா நான் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை அடைஞ்சிருப்பேன். ஆனா அந்த வாய்ப்பெல்லாம் நான் தவற விட்டுட்டு இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் ஏசாவை போல அந்த ஆசீர்வாதத்தை நீங்க இழந்து காணப்படலாம். ஆனா நான் நம்புறேன், ஏசாவுக்கு மறுபடியும் இழந்து போன ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தது உண்மையானால் இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுக்கும் இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தை திரும்ப தருகிறதற்கு வல்லவராயிருக்கிறார். நம்புறவர்கள் சத்தமாய் ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க.